வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திற்கு அப்படியே பக்கத்தில் KR காலனி, ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, சக்தி நகருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த KR காலனிலே மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் ஒரு 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2100 சதுரடியில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த வீடு, ரோட்டு மேலே இருக்குது. ஒரு சூப்பரான வீடு. பஞ்சாயத்து வாட்டர் குடி தண்ணீர் வசதி இருக்குது. இது கரெக்டாக சக்தி நகர் என்ட்ரன்ஸு. சக்தி நகர்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோடு, மெயின் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை, தென்காசி மதுரை ரோடு. இதுதான் KR காலனி. புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. இந்த ஏரியாவில் ஃப்ளாட்டுகள் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதே ஏரியாவில் ஒரு வீடு வந்திருக்கு, சூப்பரான வீடு, 3 பெட்ரூமோட. புது பஸ் ஸ்டாண்டு பக்கம் இல்லை ரோட்டுக்கு பக்கம், மெயின் ரோட்டுக்கு பக்கம், ஒரு சிட்டிக்கு நடுவில் வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு. ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் நடு சென்டரில் இருக்குது இந்த வீடு. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தான் வரும். மெயின் ரோட்லேருந்து சக்தி நகருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது KR காலனி. கரெக்டாக KR காலனி என்ட்ரன்ஸ்லேருந்து 100 மீட்டர்லேயே இந்த வீடு வந்துடும். ரொம்ப மெயினில் இருக்குது. அந்த இவ்வளோ மெயினில் வீடு கிடைக்காது சீக்கிரத்தில். ஒரு வீடு சூப்பராக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதான் வீடு. வீடுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, பஸ்ஸு போகிறது தெரியுதா? இதான் மெயின் ரோடு. மொத்தத்திலே 100 மீட்டர் கூட வராது. இதான் சக்தி நகர் என்ட்ரன்ஸு, சத்யா ஏஜென்சி. அப்படியே எதிர்த்தாவில் பார்த்தீங்கன்னா KR colony main road மேலே இருக்குது. ரோட்லேருந்து அப்படி உள்ளே வர்ற ரோடு இது. 21 அடி ரோடு இது, தார் ரோடு. பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. இது குத்துக்கல் வலசை பஞ்சாயத்தில் வரும். அதனால் வேல்யூஷன் கம்மி தான். இதுதான் வீடு. மொத்தம் 5.5 சென்ட் இருக்குது. 40க்கு 60 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. வீடு கட்டி கரெக்டாக ஒரு 7 வருஷம் இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மணல் போட்டு கட்டின வீடு, சொந்தமாக கட்டின வீடு கொடுக்குறாங்க. பழைய வீடு எல்லாமே பழைய வீடாக இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு பழைய வீடு தான் இப்போதைக்கு. ஏன்னா மணல் போட்ட வீடு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடு வந்திருக்கு. மெயினில் இருக்குது, ரொம்ப மெயினில் இருக்குது. இவ்வளோ மெயினில் வீடுகள்லாம் சீக்கிரத்தில் கிடைக்காது. கீழே 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அது போக ஸ்டோர் ரூம்னு ரெண்டுன்னு அமைச்சு கொடுத்துருக்காங்க சைடில். தார் ரோடு தான் ஃபுல்லாகவே. KR காலனி 26 அடி ரோடு. சுற்றி காம்பவுண்ட் போட்டு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க வீடு. அவங்க சொந்த வீடு கொடுக்குறாங்க, பில்டர் கிடையாது. 2 கேட் இருக்குது. ஒரு பக்கம் கார் பார்க்கிங்கும் ஒரு பக்கம் மெயின் டோருக்கு போகிற 2 கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங் சூப்பராக இருக்குது பார்க்க.
ஒரு சின்னதாக ஒரு பைக் பார்க்கிங், பைக் விட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கார்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி வீட்டுக்கு வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்டோட ஒரு பெரிய காரே விடலாம். நல்ல ஒரு மீடியமான ஒரு இனோவா கார் மாதிரி ஒரு பெரிய கார் விடலாம். அதுபோக ஒரு 2 பைக் விடுற மாதிரி நல்ல இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்க. காம்பவுண்டு தான் சுற்றி பெரிய காம்பவுண்டு போட்டு விட்டு நல்ல இடம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 4 அடி இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நல்லா சூப்பராக சுற்றி வரலாம். அந்தளவுக்கு நல்ல ஸ்பேசஸாக இருக்குது. சொந்தமாக கட்டினதுனால நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. டிசைனிங் சூப்பராக இருக்குது. உள்ளே பார்க்க இன்னும் நல்லா இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே ஒரு கிரில் கேட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 3 ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சிருக்கிறாங்க. வீட்டுக்கு மெயின் டோருக்கு உள்ளே போனோடனே ஒரு சின்னதாக sit out area. Sit out ஏரியாவுக்கு அப்படி மேல் பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூம் இல்லை ஸ்டோர் ரூம், நீங்கள் எப்படி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். பூஜை ரூமோ இல்லை தொழுகிறதுக்கு ஏற்றாப்புலையோ எப்படி வேணாலும் இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை ரூமுக்கு விட்டுருக்குறாங்க. அதனால் அந்த கரெக்டாக அந்த வாஸ்துபடி வச்சுருக்கிறாங்க. இல்லை நீங்கள் சில்ட்ரன் பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். வீட்டோட மெயின் டோர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நில ஜன்னல் எல்லாமே தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சொந்தமாக கட்டினதுனால ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16, நல்ல பெரிய ஹால். நிறைய பேர் 16க்கு 16 ஹால் நிறைய எதிர்பார்க்கீங்க, கிடைக்க மாட்டேங்குது. 16க்கு 16லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க ஹால். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு நல்ல பெரிய பெரிய ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதை அப்படியே கொடுத்துருவாங்க, எதுவுமே எடுக்க மாட்டாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமாக மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. 3மே அட்டாச் தான். அதுபோக அவுட் சைட்லேயும் பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஷோகேஸ் நம்ம எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லைனா பெருசாக்கிக்கலாம். வீடோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அலமாரிக்கு கபோர்டு ஒர்க் கம்ப்ளீட்டாக அவங்களே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு தேவையே கிடையாது, அப்படியே வாங்கி அப்படியே குடியேறிக்கலாம்.
இன்னும் ஸ்பேசஸ் தேவைப்பட்டால் ஃபுல்லாகவே நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெளியிலேருந்து வந்தாலும் யாராவது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை காமனாக பெட்ரூம்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் இது மாஸ்டர் பெட்ரூம். அந்த பெட்ரூமோட இது பெரிய பெட்ரூம். இதில் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். நல்லா சூப்பராக வேலை பார்த்துருக்குறாங்க வீட்டுக்கு. நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் தான் இருக்குது இதுவும். வீட்டோட கிச்சன் அளவு பார்த்தீங்கன்னா 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம சின்னதாக ஒரு கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா வீடு இன்னும் அட்டகாசமாக இருக்கும். கிச்சனில் ஃப்ளோரிங் கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய கிச்சன், நல்ல மேலே வரைக்கும் கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது. ஸ்டோரேஜுக்கு நிறையா அவங்களே அலமாரி டைப்பில் செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம், ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஸ்டோர் ரூமாக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ உள்ளவங்க யாருமே கட்ட மாட்டேங்கிறாங்க. இடம் கம்மியாக தான் இருக்கும். ரேட் அதிகமாகிட்டு அப்படிங்கிறதுனால இருக்க இடத்த கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் சூப்பராக நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க எல்லாமே. கிச்சனுக்கு அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு சூப்பராக ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு, பாத்திரம் கழுவுறதுக்கு ஏற்றாப்புல ஒரு இடம், இப்படி சூப்பராக நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த இடத்த என்ன தேவைக்கு பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். கிச்சன்லேயே பேக் டோர் வந்துடும். ஒரு சேஃப்டி டோரு, ஒரு வலை வச்ச டோரு, 2 டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை எடுத்து நீங்கள் அப்படியே சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நல்லா இருக்குது வீடு.
பின்னாடியே கார்டன் அமைக்க கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. அது போக ஒரு 2 தென்னை மரம் இருக்குது, கொஞ்சம் செடிகளும் இருக்குது, மரங்களும் இருக்குது. நீங்கள் இந்த இடத்த சுற்றி கார்டன் போட்டனாலும் போட்டுக்கலாம் ஒரு சைடாக. ஏன்னா பார்க்கிங்கள் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை கார்டனாக யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஈசான மூலையில் போர் போட்டு வச்சுருக்காங்க வாஸ்துபடி. சுற்றி நல்ல இடம் விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே ஒரு 1.5 அடி 2 அடி விடுவாங்க. இவங்க ஒரு 3 அடியிலேருந்து 4 அடி வரைக்கும் விட்டுருக்காங்க. வீடுக்கு சைட்லேயும் சரி பேக் சைட்லேயும் சரி அந்தந்த பக்கமாக நிறைய நல்லி வச்சு கொடுத்துருக்குறாங்க. பைப்பு, டேப்பு நம்ம தேவைக்கு எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். கம்ப்ரஸர் மோட்டர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க போருக்கு. பேக் சைட்லேயே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் காலியாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் எப்படி டிசைன் பண்ணணுமோ டிசைன் பண்ணி ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஷூ ரேக்கு அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணனாலும் அதுக்கு ஏற்றாப்புல செட் பண்ணிக்கலாம். மேலே போகிற ஸ்டேர் கேஸு, மேல் மாடிக்கு போகிறபடி. மேல் மாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட ஒரு பெட்ரூமும் ஸ்டோர் ரூமும் ஒரு சின்னதாக பாத்ரூமும் அவுட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல தேவைன்னா கூட நீங்கள் ரூமோ கிச்சனோ போட்டு ரெண்ட் கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை சொந்த தேவைக்கு நீங்கள் கெஸ்ட் ரூமாக வேறு எப்படி பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். இடம் இருக்குது. நீங்கள் தேவைன்னா இன்னொரு 2 பெட்ரூம் கூட அதில் போட்டுக்கலாம். மேலே உள்ள பெட்ரூம் பெரிய பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூம், 10க்கு 21 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு கட்டில் போட்டுக்கலாம், 2 பெட்டு போட்டுக்கலாம். பெருசாக கெஸ்ட்டு வந்தால் நம்ம கெஸ்ட் ஹவுஸ் மாதிரியே இதை பயன்படுத்திக்கலாம். அட்டாச் பாத்ரூம் தான் இதுவும், வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சைடில் ஒரு ஸ்டோர் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது வீடு. தென்காசி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு. மெயினில் இருக்கிறதுனால டக்குன்னு சேல் ஆயிரும் வீடு. மெயினில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடு தான் இது. ரேட் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை முதல் ஃபஸ்ட் கமாண்டில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பால்கனி மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு சின்னதாக ஒரு கிரில் மட்டும் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு பால்கனி ஆயிரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டயே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடுகளும் இருக்குது, பிளாட்டுகளும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை சேல் பண்ணி கொடுக்குறனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.